உம் பாதம் ஒன்றே இன்பமையா, உம் பாசம் ஒன்றே உண்மையா, உம் பாதம் ஒன்றே இன்பமையா, உம் பாசம் ஒன்றே உண்மையா, கண்ணீரோடு நன்றி சொல்வே என்னில் வாழும் என் இயேசுவே. கண்ணீரோடு நன்றி சொல்வே என்னில் வாழும் என் இயேசுவே. உம் பாதம் ஒன்றே இன்பமையா. ஆமே. ஆமா, நம்ம ஏசப்பா பாதம் ஒன்றுதான் நமக்கு உண்மையான இன்பம், உண்மையான சந்தோஷம், உண்மையான நேசம் நம்ம ஏசப்பா கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்குது இல்லையா? ஆமே. நம்ம ஏசப்பா மாதிரி நம்மளை வந்து நேசிப்பாங்க. ஆனா நம்ம ஏசப்பா மாதிரி அளவில்லாம யாரும் நம்மளை நேசிக்க முடியாது. அவர் அன்புக்கு ஆழம், அகலம், நீளம், உயரம் எதுவுமே கிடையாது. ஏசப்பாவோட நேசத்துக்கும் அன்புக்கும் ஆழம், அகலம், நீளம், உயரம் இல்லாத ஒரு நேசம் நமக்கு ஏசப்பா தவிர யாருமே கொடுக்க முடியாது. அல்லேலூயா. ஆமே. நம்ம வந்து இன்னைக்கு நிறைய வெளிப்படுத்தல இருந்து தான் நம்ம தியானிச்சுட்டு வரோம் இல்லைங்களா? வெளிப்படுத்தல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் 3 பேருமே திரியேக தேவன் ஒருத்தர் தான் அப்படின்றத நமக்கு தெளிவா அந்த இடத்துல பார்க்கலாம். அதுக்கப்புறம் 7 சபைகளிலும் சிருஷ்டிகர்த்தராகவும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் அங்க வந்து தன்னை காமிச்சிட்டே இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் ஆவியானவர் துணையோட படிக்கும் போது தெரியும் நமக்கு, அப்படி அந்த அப்படியே சேஞ்ச் ஆகுறது தெரியும். அவங்க தன்மைகள் அப்படியே சிருஷ்டிகரா, ரட்சகரா, ஆவியானவரா அவங்க அப்படியே அப்படியே தன்னை காமிக்கிறது தனியா தெரியும் நமக்கு.
நீங்க ஆவியானவர் துணையோட வேதத்தை பாருங்க. ஏன்னா ஆவியானவருடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு படிக்க தெரியும். படிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே பைபிள் படிப்பாங்க. ஆனா வேதத்தினுடைய மாஸ்டர் யாரு? வேதத்தை நம்மளுக்கு எழுதி கொடுத்த டீச்சர் யாரு? அவர்தான் ஆவியானவர். எழுதி கொடுத்த ஆவியானவரை, எழுதி கொடுத்த மாஸ்டரே வச்சுட்டு, எழுதி கொடுத்த டீச்சரே வச்சுக்கிட்டு அதை நம்ம படிச்சாக்கா என்ன அழகா சொல்லி தருவாங்க. நம்ம வெளியில போய் ஸ்கூல்ல படிச்சா என்ன பண்ணும்? டீச்சருக்கு காசு கொடுக்கணும், ஃபீஸ் கட்டணும். ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபீஸ் கட்டி சரியா படிக்கலனா கூட டியூஷனுக்கு போய் சேர்க்கணும், ஃபீஸ் கட்டணும். ஆனா நம்ம ஏசப்பாவுக்கு, நம்ம ஆவியானவருக்கு நம்ம ஃபீஸே கொடுக்க வேண்டாம். ஏன்னா இது நமக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாவது உக்காந்து கற்றுக் கொடுத்தா நம்ம பிள்ளைங்கிட்ட நம்ம ஏதாவது இது கொடுன்னு கேட்கோமா? இல்லை இல்லை. நம்ம தேவன், நம்ம பிதா, நம்ம இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் இது நமக்குன்னு எழுதி கொடுத்துருக்கிறது. ஆவியானவர் துணையோட உக்காந்தப்பா நான் இன்னைக்கு பைபிள் படிக்க போறேன், எனக்கு படிக்க தான் தெரியும், அது உள்ள இருக்கிற வேத ரகசியங்களும் அற்புதங்களும் ஆச்சரியமான காரியங்களையும் நீங்க தான் சாமி எனக்கு வெளிப்படுத்தி கொடுக்கணும் அப்படி சொல்லி நம்ம ஆவியானவர்கிட்ட சொல்லும் போது அப்பா நம்மளோட கூட உக்காந்து அவ்வளோ அழகா சொல்லி தருவாங்க. இது என்னுடைய அனுபவம். எனக்கு அவ்வளோ ஞானம் அறிவெல்லாம் கிடையாது எனக்கு. ஆனால் வேதத்தை நான் ஆவியானவர் சில காரியங்களை வந்து எனக்கு சொல்லி தருவாங்க. நான் கூட அப்படியே தான் படிச்சுட்டு இருந்தேன். நம்ம படிக்கணுமே, நம்ம கிறிஸ்துவங்க படிக்கணும் அப்படின்னு பைபிளை படிக்கக்கூடாது. அம்மா கேட்பாங்க, அப்பா கேட்பாங்கன்னு பைபிள் படிக்கக்கூடாது. இல்லை சர்ச்சில் பாஸ்டர் கேட்பாங்க, இந்த வருஷம் எவ்வளோ படித்து முடிச்சிருக்க நீ அப்படின்னு பாஸ்டர் கேட்பாங்க, அதனால நம்ம படிக்கணும் அப்படின்னு படிக்கக்கூடாது. நம்ம வந்து பாஸ்டர், நம்ம படிச்சாதான் மெசேஜ் கொடுக்க முடியும் சபைக்கு அப்படின்னு படிக்கக்கூடாது. ஆவியானவர் நமக்கு என்ன சொல்லி தராங்க, ஆவியானவர் நமக்கு என்ன கத்து கொடுக்குறாங்க அப்படின்னு நமக்காக படிக்கணும். நமக்காக நம்ம படிக்கும் போதுதான் அது நம்ம வாழ்க்கையில அனுபவமா மாறும். அதை நம்ம மத்தவங்களுக்கு பிரயோஜனமா சொல்ல முடியும்.
நமக்கு வேதத்தின் ரகசியம் அற்புதங்கள்லாம் அந்த அனுபவம் நமக்கு முதல்ல ஆகணும். அந்த அனுபவத்தோட தெய்வ சத்தியத்தை ஜனங்களுக்கு சொல்லும் போது அப்படியே இருதயத்துல ஆவியானவர் உணர்த்துவாங்க. இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் நன்மையையும் இனி செய்யறது நன்மை குட்டு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா நம்ம தோலை தட்டுவாங்க. சரியில்லைன்னாலும் இப்படி தட்டி இது சரியில்லை அப்படி பண்ணாத செய்யாத சொல்லுவாங்க. எப்படி சொல்லி சொல்லி கொடுத்தாலும் அன்பு தான், தட்டி கொடுத்து சொன்னாலும் நேசம்தான் இல்லையா? தேவனுடைய கோலும் தடியும் நம்மை தேற்றும் இல்லையா? நமக்கு அது துணையாவும் இருக்கும். நமக்கு நம்ம எதிர்த்து வர்றவங்கள அது அடிக்கிறதுக்காகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம தப்பு பண்ணாலும் நம்மளை கண்டிக்கிறதாகவும் இருக்கும். கோலு எதிராளி அடிக்க யூஸ் ஆகுதோ அது மாதிரி நம்ம தப்பு செஞ்சாலும் நம்மளையும் அடிக்கும் அந்த கோலு. அதுதான் ஆவியானவர் நம்மளுக்கு செய்யற மிகப்பெரிய அதிசயம். இதை நம்மளை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருந்து நம்மளுக்கு நன்மையையும் சொல்லி கொடுத்து நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க, உற்சாகப்படுத்துவாங்க. அதே மாதிரி நமக்குள்ள குறைகள் இருந்தாலும் அதையும் நமக்கு சுட்டி காட்டி அதை செய்யாதபடியும் செய்வாங்க. அல்லேலூயா, ஆமென். எப்போ வேதத்தை வாசிச்சாலும் இன்னைக்கு அப்பா நம்ம கூட என்ன பேசுறாங்க, நமக்கு என்ன சொல்லி தராங்க அப்படின்னு நம்மக்காக படிக்கணும். அப்பதான் அது நமக்கு மட்டும் பிரயோஜனமா இல்லாம மற்றவங்களுக்கும் அது மிகப்பெரிய பிரயோஜனமா இருக்கும். ஆமென். ஆமா, நம்ம 7 சபைகளை பத்தி அவ்வளோ அழகா ஆவியானவர் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு நான் நிறைய பேரு 7 சபைகள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். புரியாத ஒரு தமிழ் இலக்கண மாதிரியும் கிராமர் மாதிரி தான் எனக்கு இருந்தது. உண்மையாவே சொல்லணும், எனக்கு அப்படி இருந்தது. சபைன்றது நம்ம தானே தெரியல எனக்கு. 7 சபைகளுமே நம்மளை பத்தி தான் சொல்லுது அப்படின்னு மத்தவங்க சொல்லி நான் தெரிஞ்சுக்கல. என்ன நான் தெரிஞ்சிட்டு இருந்தேன்னா, 7 சபைகளும் 7 விதமான சபைகளாகிய ஒன்று கூடுறோம்ல இடம், நம்ம போறோம்ல சர்ச்சி, அத மாதிரி சபை வகைகளை தான் சொல்றாங்கன்னு அப்படித்தான் நான் நிச்சயமாவே அதை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிருந்தது இத்தனை வருஷமா. எப்ப ஆவியானவர் துணையோட உட்காந்து படிக்க ஆரம்பிச்சனோ அப்பதான் தெரியுது, 7 சபைன்றது 4 கட்டடம் கிடையாது, நம்ம தான் சபைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம்தான் எனக்கு வந்து 7 சபைகளையும் தேவன் அப்படி குழந்தைக்கு சொல்ற மாதிரி வேதத்திலிருந்து வெளிப்படுத்தல முதல் சபைக்கு வெளிப்பாடு எங்க கொடுக்கறாங்க? ஆதியாகமத்துல கொடுக்கறாங்க. வெளிப்படுத்தல் முதல் சபைக்கு எந்த ஜீவ கனிய ஆதாம் ஏவாள் விட்டாங்களோ அந்த கனியை எங்க கொடுக்கறன்றாரு? முதல் சபைக்கு கொடுக்கறன்றாரு. அவங்க ஆதி அன்பை விட்டாங்க இல்லையா? ஆதாம் ஏவாள் ஆதி அன்பை விட்டதுனாலதான் பிசாசுக்கு கீழ்ப்படிய முடிஞ்சுது அவங்களால. அத சபைக்கு நாம நம்மோட சபைக்காகிய நமக்கு சொல்றாரு, நீ ஆதி அன்பை விட்டுட்டினா உனக்கும் அந்த ஜீவக்கனி கிடைக்காது. என்ன ஒரு தேவ ரகசியம் பாத்தீங்களா? என்ன ஒரு மகிமையான வெளிப்பாடு, அதிசயமா இருந்தது அதை படிச்சுட்டு. அதாவது நம்ம வேதத்துல நான் அது டீப்பா போக விரும்பல, சும்மா ஒரு க்ளூ மாத்திரம் கொடுக்குறேன். ஜீவ கனிகள், கனி கிடையாது, ஜீவ கனிகள் 12 விதமான கனிகள் ஒரு மரத்துல உண்டு. வெளிப்படத்துல நம்ம அதை படிக்கும் போது பார்க்கலாம். பரலோகம் போனதுக்கு அப்புறம்னா நம்ம பரலோகம் போனதுக்கு அப்புறம் இல்லை, வேதத்துல சொல்றேன் நான். வேதத்துல நம்ம பரலோகத்தை பத்தி பார்க்க போறோம்ல, அப்ப சொல்றேன். நிஜமா பரலோகம் போய் சொல்லல, பரலோகத்தை பத்தி நம்ம தியானிக்கிறோம் இல்லையா, அப்ப நான் அதை நம்ம தெளிவா டீட்டெயிலா பார்க்கலாம். அப்ப கனிகள் வந்து 12 விதமான கனிகள் வந்து ஜீவ மரத்துல வருது. அது வந்து மாசத்துக்கு ஒரு முறை தான் 12 கனிகள் அதுல வரும். அது மாதிரி ஒவ்வொரு சபைக்கும் தேவன் ஒவ்வொரு வெளிப்படத்துல இருந்து வேதத்துல பல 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 இடங்கள்ல, பழைய ஏற்பாட்டுல இருந்தும் புதிய ஏற்பாட்டுல இருந்தும் பல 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 இடத்துல அதுக்கேற்ற ஜோடிகள் இல்லாம இருக்காது இல்லையா? அதெல்லாம் நான் அதிசயமா ஆச்சரியமா ஆயிடுச்சு எனக்கு 7 சபைகளை தியானிக்கும் போது. அதை நான் இன்னும் கூட நம்ம திரும்பவும் நம்ம அதை வந்து பேசலாம். அப்ப 7 சபைகளை பார்த்தோம். அதுக்கப்புறம் எடுத்துக்கொள்ளப்படுதல், ரகசிய வருகையே தேவன் அவ்வளோ, அது கூட எனக்கு அவ்வளோ அதிசயமா இருந்தது. ரகசிய வருகை உண்டு, ஆனா அது 3 விதமா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. யாரும் சொல்லி ஒருத்தர் கூட இது வரலையும் சொல்லி நான் கேட்கவே இல்லை.
ஒருத்தரு கூட ரகசிய வருகை 3 விதமா இருக்குதுன்னு சொல்லல. ஆவியானவர் தான் மொத மொத எனக்கு அதை சொல்லி கொடுத்தாங்க. ஆச்சரியமா இருந்தது. வேத ஆதாரத்தோட நம்ம பார்த்தோம். அந்த 3 விதமான எடுத்துக்கொள்ளப்படுதல், அதாவது ரகசிய வருகை இப்போ வரலையும் நடந்துட்டு இருக்கு. கள்ளன் மாத்திரம் பரதேசிக்கு போல, ஏசப்பா உயிரோட எழுந்தப்ப எழுந்த பரிசுத்தவான்கள் பரதேசிக்கு போனாங்க. இப்ப வரலையும் இது அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், மரிக்கிற பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுறாங்க அப்படின்றத நம்ம வேத ஆதாரத்தோட நம்ம பார்த்தோம். அது மிகப்பெரிய அதிசயமா இருந்தது எனக்கு. அடுத்தது ரெண்டாவது, ஏசப்பாவுக்காக ரத்தம் சிந்தி கொல்லப்பட்டு மரிக்கிற பரிசுத்தவான்கள், அதாவது இரத்த சாட்சிகள், அவங்களுடைய தொகை. அந்த ரத்த சாட்சிகள் எப்படி மரிக்கிறாங்க அப்படின்றத வந்து அப்போவே தெளிவாக சொன்ன நான் சொல்லியிருக்கேன். அது மிகப்பெரிய ஒரு தேவன் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பாக்கியம். அது வந்து இப்போ வரலையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் பேசும்போது கூட உலகம் முழுதும் பல இடங்கள்ல இரத்த சாட்சிகள் கொல்லப்பட்டு மரிச்சு பரலோகம் போயிட்டு இருக்காங்க. பரலோகம் அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கு. ஆனா அந்த நம்பர் நமக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லலை. 2 மட்டும் தேவன் நமக்கு சொல்லலை. ஒன்னு, ரகசிய வருகை எப்ப நடக்கும்னு சொல்லல, தெரிஞ்சுக்க கூடாது நம்ம. ஏன்னா ஒரு தெரியாது, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தெரியாது. கர்த்தர் இது தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சாருன்னா அது நமக்கு தெரியும். இது தெரியக்கூடாது தெரியாதுன்னா அது தெரியாது. ஆனா ஏன் தெரியாதுன்றதுக்கு நமக்கு தேவன் நமக்கு அந்த நான் கேட்டிருந்து ஏன்பா தெரியாது அண்ணா, அது கூட தேவன் நம்ம மேல வச்சுருக்கிற அளவில்லாத மனதுருக்கம், அளவில்லாத அன்பு தான். அதுக்குதான் தேவன் இந்த நாள்ல வரேன் அப்படின்னு ஒரு நாளை வந்து நியமிக்காம அதை வந்து மறைச்சதுக்கு காரணம் நம்ம மேல உள்ள அளவில்லாத அன்பும் அளவில்லாத மனதுருக்கம் தான் அதுக்கு காரணம். அந்த ஒரு நிமிஷம் ஒரு நொடி பொழுது எப்போ வரும் எப்போ வரும்னு காத்து கிடக்கிறது நம்ம. அந்த ஏசப்பா வந்து மத்திய ஆகாயத்துல கூட்டிட்டு போறது தான். எல்லாம் ஒண்ணுதான். மரிச்சுட்டு உடனே கர்த்தர்கிட்ட போறது எடுத்துக்கொள்ளப்படுறது தான். கொல்லப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுறதும் ரத்த சாட்சிகள் போறதும் எடுத்துக்கொள்ளப்படுறது தான். என்ன ஒரு வித்தியாசம், ஏசப்பா வரும்போது நம்ம உயிரோட இருந்தாக்கா நமக்கு திரும்ப மரணம் கிடையாது. அது ஒண்ணுதான் அதுல வித்தியாசம். எடுத்துக்கொள்ளப்படுறது வந்து வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் அரை மணி நேரம் பரலோகம் அமைதலா இருந்தது நம்ம பார்க்குறோம்ல, அங்கதான் அப்பதான் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா பரலோகம் அமைதியா இருக்க வாய்ப்பே இல்லைன்ட்டு இல்லையா? ஆமா, நீ அதை நம்ம நிறைய வாட்டி அதெல்லாம் தியானிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அங்க கைவிடப்படுறவங்க 12ஆம் அதிகாரத்துல, வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்துல அங்கதான் வந்து அவங்க வந்து அவங்களுடைய மரணம் வருது. அவங்க முத்திரையை போடாம மிருகத்தை வணங்காம மரிக்கிறாங்க, அவங்களும் எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. அதுக்கப்புறம் 19ஆம் அதிகாரத்துல தான் பரலோகத்துல ஆரவார சத்தம் கேட்குது. ஏன்னா எடுத்துக்கொள்ளப்பட எல்லாம் முடிஞ்சு போச்சு, கைவிடப்பட்டவங்க எல்லாம் கூட ரட்சிக்கப்பட்டு மேலே போடுறாங்க. அதை இன்னும் மகிமையானது என்னன்னா இஸ்ரவேலர்கள் கூட எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. அவங்க மகா உபத்திரத்தில் இந்த கைவிடப்படுறவங்களும் இஸ்ரவேலர்களும் ஒன்னாவே எடுத்துக்கொள்ளப்படுறாங்க அந்த இடத்துல. அது நமக்கு தெரியுது இல்லையா? இப்போ எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்க வந்து பிதா அதாவது இயேசு வந்து ஏன் வந்து பிதாவே பிதாவேன்னு சொல்லி கூப்பிட்டாரு, அவர் மகனா இல்லைனாக்கா? கர்த்தர் பரலோகத்திலிருந்து காணக்கூடாத இறைவன் மனிதனாக வந்தாருன்னு தான் நான் சொன்னேன். தேவன் இந்த பூமியில 100க்கு 100 மனிதனாய் வாழ்ந்தாங்க. மனிதனுக்கு பிரதிபலிப்பா, மனிதனுக்கு மாதிரியாய் ஒரு மனிதன் அவருடைய பிள்ளைகளாய் எப்படி இருக்க முடியும் அப்படின்றத வாழ்ந்து காமிச்சாங்க. அவர் 100க்கு 100 மனிதனா இருந்ததுனாலதான் என் பிதா எப்போ என்னோட இருக்காரு, என்னை அவர் எப்பவும் தனியா விட்டதில்ல, நீர் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிவேன். இப்படியெல்லாம் தேவன் பிதாவை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் 100க்கு 100 மனிதனாய் பூமியில வாழ்ந்தாரு. அதனாலதான் அவர் பிறக்கும் போதும் அவர் ஞானஸ்நானம் எடுக்கும் போதும் அவர் வந்து மறுரூப தன்னை காமிக்கும் போதெல்லாம், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன், நீங்கள் இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு சொல்வாரு. அந்த மனித அவதாரம் எடுத்து தான் இந்த பூமியில வந்தார தவிர, பிதாவுக்கு ஒரு குமாரன் இருந்து அந்த குமாரனை இங்க அனுப்பல.
அதை தான் நான் சொல்ல வரேன். பரலோகத்த தேவனா இருந்தாரு, பூமியில மனிதனா இருந்தாரு, ஆவியானவரோட கிரியை செஞ்சு முடிச்சாரு தேவ சித்தத்தை. நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், தேவன் இப்பதான் 2000 வருஷத்துக்கு முன்னாடிதான் மனுஷனா வரல. பழைய ஏற்பாட்டுல எல்லா தேவ பிள்ளைகள்கிட்டையும் அவர் மனிதனாதான் தன்னை காமிச்சாரு, காமிக்க முடியும். எப்படி தெளிவா முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இது ஒரு ஆதங்கமாவே இருக்குங்க எனக்கு. நான் வந்து பரலோகத்திலிருந்து ஒரு மகனை வந்து அனுப்பின மாதிரி நிறைய தேவனுடைய தாசர்கள், அதாவது நான் நம்பிக்கையோட விசுவாசத்தோட பார்க்குற சில ஊழியர்கள் வந்து அப்படி பேசுனதை நினைச்சு ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு. இந்த பூமிக்கு வந்துதான் ஒரு மகனா இருந்தாரு, பரலோகத்துல மகனா கிடையாது. பரலோகத்துல அவங்க தெய்வம், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் 3 பேரும் அவங்க ஒருவரான தெய்வம், திரித்துவ தெய்வம். யோவான் 3:13 நான் படிக்கிறேன், கேளுங்க. பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்துல இருக்கிறவருமான குமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. கேக்குறவங்களுக்கு தெளிவான விளக்கம் இது. நான் இறங்கி வந்துட்டேன்றாரு, பரலோகத்துல இருக்கிறேன்றாரு, திரும்ப ஏறி போவேன்றாரு. இந்த இடத்துல ஏசப்பாவே சொல்றாரு. அந்த வசனத்தை ஏசப்பாவே நிக்கோதேமுக்கு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவரையே தந்து உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அவரையே தந்து, யாரு? குமாரன் அவரு. இந்த குமாரனே சொல்றாரு அவரை தந்துன்னு. இதுக்கு மேல எனக்கு ஏன் இந்த ஆதங்கம் எனக்கு அப்படின்னா, நீங்க வெளிப்படுத்தல் 22:18, 19 படிச்சு பாத்தீங்கன்னா, இந்த வேதத்துல ஒன்ன கூட்டக்கூடாது, குறைக்க கூடாது, அவனுடைய பங்கு பரலோகத்துல இருக்கிற பங்கு போயிடுன்றாங்க. நான் உங்களுக்கு படிச்சு காமிச்சிடுறேன். இவ்வளோ ஆதங்கம் எதுக்கு அப்படின்னா, வெளிப்படுத்தல் 22:18, 19 இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, எச்சரிச்சு சொல்றாரு. ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனத்திலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார்.
இந்த ஆதங்கம் தான். இல்லைன்னா நமக்கு என்ன சொல்லட்டும் அப்படின்னு நம்ம இருக்கலாம். ஏன்னா தெரிஞ்சு சொல்லாம இருக்கக்கூடாது. இதுக்கு இன்னும் தெளிவான வசனத்தை, இதுக்கு ஜோடிய தெளிவான வசனத்தை கொடுத்துருக்கிறாரு. எங்கன்னா மத்தேயு 5:19 படிக்கிறேன் கேளுங்க. ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதான ஒன்றை ஆகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷனுக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக எண்ணப்படுவான் அப்படி சொல்றாரு. இதுல இருக்கிறத ஏதாவது ஒண்ணு கூட்டி குறைச்சி சொல்லிட்டா பரலோகத்துல எல்லாரும் முன்னாடியும் அவன் தான் சின்னவனா. அதாவது சின்னவன் அப்படின்னா நமக்கு அதிகாரங்கள் இருக்குல்ல, அந்த அதிகாரத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 10 ராஜ்யத்துக்கு நீ அதிபதி அப்படின்னா 5 ராஜ்யம் போயிடும். இது அதை தான் வந்து எச்சரிக்கையா சொல்றாரு. இன்னும் நம்ம வெளிப்படத்துல பாத்தீங்கன்னா வாதை, பைபிள்ல இருக்கிற வாதைகள் வரும் அப்படின்னு இருக்கு. பரலோகத்துல பங்கு, அந்த பங்கு எடுத்துட்டாக்கா அதான் அங்க சிறியவன் ஆயிடுறது, அதிகாரம் போயிடுச்சுன்னா சின்னவன் ஆயிடுவாங்கல்ல, அதை சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜீவ புஸ்தகத்திலிருந்து பேரு கிறுக்கி போடப்படும் சொல்றாரு. ஜீவ புஸ்தகத்திலிருந்தே பேரே கிறுக்கி போட்டுருவாராமா. அதனாலதான் இவ்வளோ ஆதங்கமா நான் பேசுறது. இது மாதிரி நிறைய தப்பா புரிஞ்சுக்கின்னு பேசுற நிறைய வசனங்கள் இருக்கு. அது ஒண்ணு ஒண்ணா நான் இனியே சொல்ல ஆசைப்படுறேன். அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பரலோக பாதை என் இயேசு, பரலோக பாதை என் இயேசு, பரலோக பாதை என் இயேசு, பரலோக பாதை என் இயேசு.